அப்போ போய் அவசரமாக பேசிட்டு அப்புறம் பருத்தியில் முடந்து வர மாதிரி அடுத்த மா மாதம் சாப்பிட வரும்போது குழுங்கி எதையை பார்த்துட்டேவோ பழம் ஊற்றுறது மோத்த வசிக்க வேண்டாம்மா அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது நீங்கள் இல்லாத வாங்க இன்றைக்கி வந்து விஜயும் இங்கே விடமாட்டம் சொல்லிவிட்டு ஆரம்பிக்க அதைத்தான் நாங்களே சொல்கிறவங்க இவ்வளோ நின்றுட்டு நாங்களே வாங்க நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய் பேச சொல்லுங்க நம்ம ராஜேஷ் ராஜேஸ்வரை வசீல்கிறோம் அடுத்த தடவை வந்துருவா நீங்க மருந்து நம்ம தான் ராஜேஷத்துக்கு போகணும் இப்போ போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்தியில முட்டில் வர மாதிரி அடுத்த மா மாசம் சாப்பிட வரும்போது குஞ்சு எதையை பாத்துலயோ பழம் உழுத்துறது மோதம் வசதிக்க வேண்டாமா அதனால அவசரப்பட்டதே சொல்லிடக்கூடாது நீங்க எல்லாரும் வாங்க இன்னைக்கு வந்து விஜயம் இந்திய விட மாட்டம்னு சொல்லி தான் ஆரம்பிக்க அதைத்தான் நாங்களே சொல்றோம் எங்க கூட நின்றுவிட்டு தானே நீங்க ஐட்டம் பண்ண தறிக்கடை போடுவீங்க நீங்க புது ஐட்டம் இருந்தால்தான் தறிக்கடை போடணும் நாங்களே எத்தனை சொல்லி சொல்லுவோம் நீங்க வாங்க நீங்க நான் ஏன் வந்து ரொம்ப வந்து விஜய பேசணும் தெரியுமா எங்கேயுமே பேச சொல்லுவாங்க ஏன்னா நம்ம அந்த ராஜேஷ்வா சீட்டு கொடுக்கணும் அடுத்த ரூபாய் வந்துருவா நீங்க வந்து நம்ம அந்த ராஜேஷ் சீட்டு இப்போ போய் அவசரமா பேசிட்டு அப்புறம் பருத்திகளை படத்தில் வர்ற மாதிரி அடுத்த மாதம் சாப்பிட வரும்போது குளிஞ்சி எதையை பார்த்துட்டே உடம்பு ஊத்துறது மோத்த போய் சிரிக்க வேண்டாமா அதனால எல்லாரும் வாங்க ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் Boop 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 boop.